இன்னைக்கு விசேஷமான நாள்.
அமாவாசை.
ஆ?
அமாவாசை.
அமாவாசை. கரெக்டா சொல்லிட்டீங்க பாருங்க. அமாவாசை. அமாவாசைனா என்ன? அமாவாசைனா என்ன? அமாவாசைனா என்ன? அமாவாசை அமாவாசைனா அமாவாசை.
ஆமா.
அம்மா வாசை இல்ல, அம்மாவை வாசை.
வாட்ச். வாட்ச்.
பௌர்ணமிக்கு ஒரு மீட்டிங் வச்சிருந்தோம். என்ன, அப்போ வெளியே இருந்து ஒருத்தர் வந்தாரு, ஒரு போதகர் வந்தாரு. என்ன பௌர்ணமி வேலையை செய்துட்டு போனாரு. இப்போ அமாவாசைக்கு வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க. எப்படி ஆ?
அம்மா வந்துக்கிறாங்க. ஆமா.
பௌர்ணமிக்கு உள்நாட்டிலிருந்து வெளியேந்து ஒரு பாஸ்டர் வந்தாரு.
அமாவாசைக்கு அம்மா வந்துக்கிறாங்க.
ஆ
அம்மாவாசைக்கு அம்மா வந்துக்கிறாங்க. ஆ.
சே. பாரு. இப்படி யாருக்கு சொல்ல தெரியும்? இதான் எங்க சபை மக்கள். ஆ?
உங்ககிட்ட நிறைய கத்துக்கிறாங்க.
ஆமா, அம்மா வந்திருக்கிறார் பாருங்க. அமாவாசைன்னா ஒண்ணுமே கிடையாது. இந்த நிலா என்ன பண்ணுது? என்ன பூமிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்குது. சூரியன் அது மேல படாதபடிக்கு பூமிக்கு பின்னாடி என்ன பண்ணிது?
மாடி.
அது ஒளிஞ்சிக்குது. அது ஒளிஞ்ச உடனே நாம என்ன நினைக்கிறோம்? ஐயோ பிசாசு வந்துச்சு, அதனால தான் இருட்டாயிடுச்சு. புரியுதா? பிசாசும் வரல, ஒண்ணும் வரல. இந்த நிலா என்ன பண்ணுது? இப்போ பூமிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்குது. சூரியனுடைய வெளிச்சம் அதுல படல, அதனால இருட்டாயிடுச்சு. எவ்வளவு நேரம் இருட்டா இருக்க போது? இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான், அவ்வளவுதான். புரியுதா? நாளைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா சின்னதா இவ்வளோண்டு இருக்கும்.
ஆ.
நாளன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டா ஏழு மணிந்து ஏழே காலுக்குள்ள பார்க்கணும். என்ன இது? என்ன சொல்லுவாங்க? மூணாம் பேரைய பார்த்துரு, அது உனக்கு ரொம்ப ராசி ஆசீர்வாதம், உனக்கு நிறைய நல்லது, ஏழுல இருந்து ஏழே காலுக்குள்ளதான் வரும். என்னடா இதெல்லாம் இவருக்கு தெரியுது, நமக்கு தெரிஞ்ச விஷயம் இவருக்கு எப்படி தெரியுது? இல்ல, இன்னைக்கு ஒருத்தர் எனக்கு போன்ல பேசினார். என்னங்க இன்னைக்கு ஸ்பெஷல் ஜெபம் அமாவாசை ஜெபம்னு போட்டிருக்கிறீங்களே அப்படின்னாரு. ஆமாங்க, கிறிஸ்தவனுக்கு ஏதுங்க அமாவாசைன்னாரு. நான் தமிழங்க அப்படின்னு. எது?
தமிழ்.
நான் தமிழன்,
தமிழ்.
அதனால அமாவாசை எனக்கு தெரியும், பௌர்ணமி எனக்கு தெரியும். எங்களுக்கு அமாவாசையும் ஒண்ணுதான், பௌர்ணமியும் ஒண்ணுதான்.
ஒன்று.
ஆனா என்ன ரகசியம் இப்போனா, இந்த நிலா போய் பூமிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாலும் எங்க ஆண்டவர் இன்றும் ஒளியாய் இருக்கின்றார். அல்லேலூயா.
ஹalleluya.
அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம்.
ஆ ஒளி.
புரியுதா? அதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம். எங்க தேவன் இப்பொழுதும் ஒளியாக இருக்கின்றார். நிலா போய் நீ ஒளிஞ்சாலும் சரி, எங்க ஆண்டவர் ஒளிய மாட்டார். எங்களுக்கு எப்பொழுதும் வெளிச்சத்தை காட்டுகின்ற ஆண்டவர். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா.
ஹalleluya.
Saint Thomas Anglican Church சார்பாக உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். எல்லா கரங்களை தட்டுங்க, நல்லா வரவேற்கின்றோம். We welcome you on behalf of Saint Thomas Anglican Church. இவங்க மலேசிய தேசத்துல ஆங்கிலிக்கன் திருச்சபையை சார்ந்தவங்க.
Amen. Saint Thomas Church Anglican.
Saint Thomas Anglican பாருங்க, நம்ம சர்ச் பேரே அவங்க சர்ச் அங்க. அதனால சென்ட் தாமஸ் ஆங்கிலிக்கன் சர்ச் மலேசியால உள்ள சர்ச்சும், சென்ட் தாமஸ் ஆங்கிலிக்கன் சர்ச் இங்க அஹ், அஹ், திருசுலத்தில் உள்ள சபையும் இனிமே நம்ம ஒன்னாதான் செயல்பட போறோம். அல்லேலூயா. God is a great God. எனக்கு உண்மையா இதெல்லாம் தெரியாது, இந்த ரகசியம் எல்லாம். ஆண்டவர் பாருங்க எப்படி கிருபையா அழைச்சிட்டு வந்திருக்கிறார். This is God's way. இதான் ஆண்டவர் வழி நடத்துறாருன்னா சரியா இருக்கும். என்ன, உண்மையாகவே கர்த்தர் பெரியவர். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிடாத ஆண்டவர்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு எனக்கு. ஏன்னா நான் அங்கே ஆராதிக்கிற சபையும் சென்ட் தாமஸ் ஆங்கிலிக்கன் சர்ச், அங்கேயும் பெருசா இல்லை. எங்கள் மாமா பாஸ்டராக இருக்காங்க. ஆனால் இதே அளவுக்கு சர்ச்சு, இதே உண்மத்துவம், இதே ஆசீர்வாதத்தை அங்கேயும் பார்க்குறேன். இப்போ எனக்கு ரொம்ப வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது எனக்கு இப்போ. ஸோ ஒரு மனமா தேவனை ஆராதிப்போம். துதி உமக்கே கனம், உமக்கே புகழ், என் இயேசுவே உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ், என் இயேசுவே உமக்கே துதி. உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா, ஆராதனை உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம் டேடி. பெரியவரை உம்மை ஆராதிக்கிறோம், ஆவியான தேவனை உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா. கிருபையின் தகப்பன் எங்கள் மத்தியில் இருக்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, சிங்காசனத்தில் எங்களுக்காக வீற்றிருக்கிற தேவனை உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா. மகிமையின் பிரசன்னத்தினால் எங்களை மூடுகிற தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். ஆவியானவர் எங்கள் மத்தியில் நீர் உலாவிக் கொண்டிருக்கிறதுக்காக நன்றி. உம்மை வரவேற்கிறோம் ராஜா. தூய ஆவி அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏந்துதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, வர வேண்டும், வர வேண்டும் வல்லவரே, வல்லவரே வர வேண்டும். தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே. எங்களை தேற்றும்படி வந்திருக்கிற தெய்வமே உமக்கு நன்றி ராஜா. ஊற்று தண்ணீரே உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும். வல்லவரே, நல்லவரே, வர வேண்டும், வர வேண்டும். வல்லவரே, நல்லவரே, வர வேண்டும். ஆவியானவரே, உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம் ராஜா. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தெய்வமே அப்பா. ஆவியானவர், எங்களை தேற்றுகிற தேவன் எங்கள் மத்தியிலே நீர் இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புகிறதுக்காக நன்றி. மனுஷரை காணாதபடி தேவனை காணும்படி எங்களை கொண்டு வந்த கிருபைக்காக நன்றி அப்பா. தூர தேசத்திலிருந்து ராஜா தெய் செய்திகளை கொண்டு வந்து உம்முடைய பிள்ளைகளோட ஆத்துமாவை தேற்றுகிற தெய்வம் அல்லவா. இந்த நாளில் ராஜா தகப்பனே, உம்முடைய பிரசன்னம் எங்களை மூடுகிறதுக்காக நன்றி. உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம் பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி ராஜா. நிறைவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா. எங்கள் மத்தியில் எங்கள் தகப்பன் இருக்கிறதுக்கு நன்றி ராஜா. உங்களோட வார்த்தையை நீர் வெளிப்படுத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. அமர்ந்திருக்கிற சூழ்நிலையில கூட ராஜா, எங்கள் இருதயங்களை தாழ்த்தி நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய கிருபையினால் எங்களை மூடிக்கொள்ளுகிறதுக்காக நன்றி தகப்பனே. நீர் என்ன சித்தத்துக்கு கொண்டு வந்தீங்களோ உங்க சித்தத்தை நிறைவேத்துங்க அப்பா. இந்த நாளில் உங்களோட பட்டயமாகிய உங்களோட வசனம் ராஜா, இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய உங்களோட வசனம் ராஜா எங்களுக்குள்ள ஊடுருவி சென்று தேவையில்லாத காரியங்களை வெட்டி வீசவும் ராஜா தகப்பனை உமக்கென்று எங்களை ஆயத்தப்படுத்த இந்த நாளை தகப்பன் தெரிந்து கொண்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே, உங்களோட பிரசன்னத்தில் எங்களை நடத்துங்கப்பா. சிறகில்லாமல் உம்மோடு கூட பறந்து உங்களோட பிரசன்னத்தை ருசித்து வாழ எங்களுக்கு கிருபை தாங்க தகப்பனே. எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்துகிறோம். என் தேவன் மாத்திரமே மகிமைப்படுவீராக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Hallelujah.
தகப்பனே, இன்னும் இன்னும் அநேக ராஜா, அநேகர் இந்த ஆலயத்துக்குள் வருவதற்கு இந்த பிள்ளைகளை நீங்க பயன்படுத்துங்கப்பா, நீங்க பயன்படுத்துங்கப்பா. இவங்க எழும்பி உங்களுக்காக பிரகாசிக்க கிருபை பாராட்டுங்கப்பா. நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆவியானவரே, இந்த வேளையில் சுவாமி ஐயா பிஷப் ஐயா உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த திருச்சபை திறந்து கொடுத்ததுக்காக நன்றி. ஐயாவையும் ஐயா குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, இன்னமாய் ஆசீர்வதிப்பீராக அப்பா. உங்க வார்த்தையின் பிரகாரம் அப்பா நீங்க சொன்னீங்க, என் ஆலயத்தை கட்டுகிறவன் குடும்பத்தை நான் கட்டுவேன் என்று சொன்னீங்களப்பா. அப்பா, எவ்வளோ ஆலயத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். அவர் குடும்பத்தை இன்னமாய் நீர் கட்டுவதற்காக நன்றி. இன்னும் நீர் கட்டப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அப்பா, இந்த ஜனங்களை இன்னும் போதிக்க போஷிக்க கிருபை பாராட்டுங்கப்பா. அப்பா, உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே மகிமை ஏறெடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த மாலை வேளையில் வாய்ப்பு கொடுத்த பிஷப் ஐயாக்காக ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். உங்க மத்தியில் இருக்கிறது கர்த்தரோட கிருபை. ரெவரண்ட் சாம் சுதாகர் நம்ம மத்தியில இருக்காங்க. வாய்ப்பு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. அவங்க சொன்னாங்க, நீங்க வாங்க பிஷப் ஐயா வந்து சந்திக்கணும்னு சொன்னாங்க. மத்தேயு எழுதிய சுவிசேஷத்தை பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிகாரம் வசனம் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஏழு வாசிக்கணும். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு வரைக்கும்.
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு
ஆகையால் நான் சொன்ன இந்த வார்த்தையை கேட்டு
இவைகளின்படி செய்கிறவன் எவனோ
இது அந்த பிரகாரம் யாரெல்லாம் செய்றாங்களோ
அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
அவன் அவனை கண்மலை மேல் வீட்டை கட்டின ஒரு புத்தியுள்ள
மனுஷன் ஒப்பிடுவேன்.
மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும்
பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் Modi
அது விழவில்லை.
அது விழவில்லை.
ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
ஏனென்றால் அது கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு
நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு
இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ
இவைகளின்படி செய்யாமல் யாரெல்லாம் செய்யோ
அவன் தன் வீட்டை
வீட்டை
அவன் தன் வீட்டை மணல மேல கட்டின புத்தி இல்லாத
மணலின் மேல் கட்டின புத்தியில்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான்.
ஒப்பிடுவான்.
மனுஷனுக்கு ஒப்பிடுவான். இப்ப பாருங்க, தேவன் சொல்றாரு, நீ நான் சொல்றது கேளு.
நான் என்ன சொல்றேனோ நீங்க கேளுங்க. நான் சொல்றது நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இல்லைனாக்கா ஆசீர்வாதத்தை இழந்துருவீங்க. சரியா? இல்லைன்னா ஆசீர்வாதத்தை யாரெல்லாம் ஆசீர்வாதம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசீர்வாதமா இருக்கணுமா? அல்லேலூயா. அப்ப ஏசப்பா என்ன சொல்றாரு, அதை நீங்க கேட்கணும். ஒவ்வொரு வாரமும் நீங்க சபைக்கு வரும்போது ஐயா உங்களுக்கு என்ன சொல்றாரு, நீங்க அது பிரகாரம் நீங்க நடக்கணும். அப்படி நீங்க நடந்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க.
ஆமென்.
ஆமென். பாருங்க, இன்னைக்கு நமக்கு ஆசீர்வாதம் என்ன? ஐயா சொன்னாங்க, இந்த சபையை கட்டும் போது எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லையா. ஐயா நல்லா வாங்குங்க வாங்குங்க வாங்குங்கன்னு சொன்னாரா. இன்னைக்கு இந்த சபை முன்னுக்கு வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆனா அங்க சபை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிதான் இல்ல? பாருங்க, நீங்க ஆசீர்வாதமா இருந்தீங்கன்னா மற்றவர்களும் ஆசீர்வாதமா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கு, உங்ககிட்ட இருக்கு, நீங்க கொடுக்க கற்றுக்கொள்ளணும். சரியா? நம்ம கூழ குடிச்சாலும் பங்கி கொடுக்கும் போது அது ஆசீர்வாதமா இருக்கும். அப்படிதானே? அப்போ நீங்க ஆசீர்வாதமா இருக்கும்போது வார்த்தையை கொடுக்கும்போது ஏசப்பா சொன்னாரா, ஏசப்பா யாருன்னா ஏசப்பா பிள்ளைங்க. ஆமென். நம்ம எல்லாரும் ஏசப்பா பிள்ளைங்க. நான் ஏசப்பா ஏசப்பா நேசிக்கிறீங்களா? நேசிக்கிறீங்களா? நம்ம யாரை ரொம்ப நேசிக்கிறோமோ அவங்க சொல்றது நான் கேட்கணும். அப்படிதானுங்களே? அண்ணனுக்கு தெரியும் நான் எவ்வளவு பெரிய சுட்டின்னு. ஆமா, அவருக்கு தெரியும். அந்த மோட்டர் எடுத்தா என்ன பண்ணுவேன்னு தெரியும், அந்த கார் எடுத்தாலும் என்ன பண்ணுவேன்னு தெரியும். ஆனா அப்பா சொன்னாங்க, வேணாமா இந்த நாட்கள் நீ காடி ஓட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. காடி ஓட்டி ஒரு வருஷம் ஆச்சு, காடி ஓட்டி ஒரு வருஷம் ஆச்சு காடி ஓட்டி. ஆனாலும் நானே முயற்சி எடுத்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எங்கேயும் அடிக்கல. அப்பா சொன்னாங்க தொடாதேன்னாங்க. அப்பா பிள்ளைங்கன்னா அப்பா பேச்சு கேட்கணும், அம்மா பிள்ளைங்க அம்மா பேச்சு கேட்கணும். ஏசப்பா சொல்றது நம்மளும் கேட்கணும். ஏசப்பா சொல்றாரு, நீ ஆலயத்துக்கு வா, என் வார்த்தை நீ கேளு, படிக்க தெரியல பரவாயில்ல, கேட்கணும். அந்த கேட்டுட்டு போயிட்டு பாருங்க, சங்கீதம் இருபத்தி மூணு எல்லாருக்கும் தெரியுமா? எல்லாருக்கும் சரி, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிற மேய்ப்பர்னா யாரு?
மேய்ப்பராய் இருக்கிறார்.
வழி நடத்துறது. இந்த சபைக்கு யார் மேய்ப்பரா இருக்கா? ஐயா இருக்காங்க. ஐயா இருக்கும்போது ஐயா சொல்றது நீங்க கேட்டு நடந்தீங்கன்னு சொன்னாங்க, எதுலையுமே நீங்க குறையிட்டு போகணும், குறைவே படாது. ஏசப்பா சொல்றாரு, சங்கீதக்காரர் சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி நீங்க காய்ச்சி எதுவுமே குறையிட்டு போக மாட்டீங்க.
தாழ்ச்சி
அப்ப அப்பாவோட வார்த்தை நீங்க கேட்டு நடக்கும்போது என்ன நடக்கும்னா, வீடு கட்டணும்ல, மலை மேல ஒரு வீடு கட்டுறோம். வீடு கட்டும்போது பாருங்க, அப்பா சொன்னாங்க, என் மகனே இங்க ஒரு சபையை கட்டுப்பான்னு சொன்னாங்க. சபையை கட்ட சொல்லும் போது காத்திருந்தாரு, அப்பா எவ்வளவு வீட்டு கட்டணும், எவ்வளவு அகலத்துக்கு கட்டணும், எவ்வளவு உயரத்துக்கு கட்டணும்னு காத்திருந்தாங்க. அப்பா சொன்னாங்க, மகனே இவ்வளவு வீட்டு கட்டுப்பா, இவ்வளவு அகலத்துக்கு கட்டு, இவ்வளவு உயரமா கட்டுன்னு சொன்னாங்க. கட்டியாச்சு. எப்படி கட்டணும்? மணல்ல கட்டணுமா கல்லுல கட்டணுமா? கல்லுல. கல்லுல கட்டினால்தான் மழை பெய்ஞ்சாலும் கரைஞ்சு போல, புயல் அடிச்சாலும் கரைஞ்சு போல. அதான் கீழ்ப்படிதல். அப்பா சத்தத்தை கேட்டாங்க. அப்ப கீழ்ப்படிதல் தெரியுமா? இப்ப நம்ம வீட்டை வந்து கல்லுல கட்டணும், கல்லுல கட்டும்போது அந்த வீடு நல்லா ஊக்கமா நிக்கும் தானே. எவ்வளோ பெரிய மழை பெய்ஞ்சாலும், எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தாலும் இது அசையாது, இது அசையாது. ஒரு சின்ன கதை சொன்னாங்க. தங்கச்சி நானும் சேயார் சேயார் சேயாருக்கு போனோம். நாலு அவரு போயிட்டோம். அங்க போனோடனே அவ பசமா சபை வந்துச்சுனாங்க. எங்க ஒரு பட்டு போன ஒரு மரம் உச்சி வெயில் மாதிரி வெயில் அடிக்குது, மண்ணெல்லாம் பொழந்திருக்கு. எங்க அது? இதாம்மா சபை. ஐயா சேர்ச்சி இல்லையான்னு. அம்மா இதாம்மா சேர்ச்சி. எது சேர்ச்சி? பட்டு போன மரம் தான் சேர்ச்சான். என்னன்னு கேட்டேன். அடிச்ச புயலுக்கு காத்துக்கு போட்ட கூடாரெல்லாம் பறந்து போச்சு. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தெரியுங்களா? உண்மைக்கு அந்த ஃபேன் ஓடுது, சுத்துற மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சா உங்களுக்கு எதுவுமே இல்லை. ஆனா அந்த ஜனங்க பாவம், அந்த மொட்டை வெயில்ல வெடிச்ச மண்ணுல உட்காந்து தெய்வம் துதிச்சு ஆரம்பிச்சு ஏன் அவங்க அப்பா ரொம்ப நேசிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்க அப்பாவோட வார்த்தையை கேட்டிருந்தீங்கன்னா நீங்க எப்படி கட்டப்படுவீங்கன்னா, நல்லா கல்லால கட்டப்பட்ட மாதிரி ஊக்கமா நிப்பீங்களா. அப்போ உங்க வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், யாரும் விட்டுட்டு போனாலும் அசைய மாட்டீங்க, அசையவே மாட்டீங்க. நீங்க அசைக்கப்படவும் மாட்டீங்க. யாராலும் உங்களை அசைக்கப்பட முடியாது. சரிங்களா? ஆனாலும் ஆனாலும் ஐயா அங்க இருக்காங்க, அம்மா இங்க வாங்க, சேர்ச்சுக்கு போங்க, ஏசப்பா அதை சொல்றாரு, இது பாருங்க செய்யுங்கன்னு சொன்ன பிறகு ஆமா வந்துட்டாரு. ஒவ்வொரு வாரமும் இதே கதை.
எது சொன்னாலும் பரவாயில்ல, இப்ப சொல்லிட்டு போவோம். இப்ப அவர் முன்னுக்கு போய் நிற்போம். அவருக்கு நம்ம பின்னால அவர் தெரியும் போது அவர் சொல்ற சொல்லிட்டு போடுறாரு, அது அவர் வேலை, அவர் சொல்லிட்டு போடுறோம். அவர் முன்னுக்கு மாத்திரம் நம்ம நல்ல பிள்ளையா இருந்தது. அவர் போனதுக்கு அப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிச்சுக்குவோம். அப்படி இருந்து வச்சுக்கோங்க, அந்த வீடு எப்படிப்பட்ட வீடா, எப்படி கட்டப்பட்ட வீடு? மணல்ல கட்டப்பட்ட வீடு மாதிரி ஆயிருமா? மணல்ல கட்டப்பட்ட வீடு வந்து கீழ்ப்படியாதவர்களோட வீடு. நெட்டி கட்ட நான் கேட்கறது எனக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியாதா அப்படின்னு நான் எனக்கு அப்படின்னு சுயத்திலேயே வாழ்ந்து சித்தா போவாங்க. ஏன்னாக்கா பெரும் மழை அப்படின்னா பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம வீட்டுல ஒரு நல்ல ஒரு இழப்பு வந்தாக்க கூட அது வந்து ஒரு இழப்பா தெரியாது, கீழ்ப்படியும் போது நமக்கு என்ன தெரியும், அப்பா ஏசப்பா கூட்டிட்டு போயிட்டாரு, ஒரு நாள் வரும் நம்மளாம் ஏசப்பா கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு. அப்பா இல்லைன்னு சொன்னாக்கா கீழ்ப்படினாக்கா அது ரொம்ப கடினம். என்ன தெரியும், அப்ப பெரிய மழை வர்றது முன்னுக்கு, பெரிய மழைலாம் வர, பெரிய மழை வர்றது முன்னுக்கு என்ன வரும்? காத்து அடிக்கும்ல, காத்து அடிக்க மண்ணெல்லாம் பறந்துட்டு போயிடும். வீடு எங்க இருக்கும்? வீடு எங்க இருக்கும்? அப்படிதான் உங்க வாழ்க்கை போயிடும், அப்படிதான் உங்க வாழ்க்கை போயிடும். அதனால அப்பா என்ன விரும்புறாருன்னா, அப்பா சொன்ன பேச்சை கேட்டு நடக்கணும்னு சொல்ற. சரிங்களா? நீ அப்பா சொன்ன பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னு சொன்னாக்கா இன்னைக்கு அந்த கண்ணை மூடிட்டு வச்சுக்கங்க, அப்பா விட்டு கண்ணை திறந்துருவேன். அப்பா சொன்ன பேச்சு கேட்கலன்னு வச்சுக்கங்க, ஐயோ எரிதே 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 சாவுல எங்க நரகம் சாவே இல்லை. அதனாலதான் அப்பா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு நீ கீழ்ப்படிந்தது ஏன் சார்ந்த என் மகனை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், என் ஊழியக்காரன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், என் ஊழியக்காரன் மூலியமா உங்களுக்கு நான் பேசிட்டு இருக்கேன். நான் சொல்றதுனா நீங்க கேட்டீங்கன்னு சொன்னாக்கா நீங்க நல்லா இருப்பீங்க. ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஊக்கமான ஒரு கட்டடம் மாதிரி ஊக்கமா நிப்பீங்க. நம்ம முன்னுக்கு ஒரு கல்லை போட்டாங்க கூட அந்த கல்லை நம்ம கடந்துதான் போக தடுக்கி விட மாட்டோம். சரிங்களா? அப்பா பேச்சு கேட்டு நம்ம நடக்கக்கூடியதா இருக்கும். சரிங்களா? இந்த கீழ்ப்படித நம்ம பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இயேசுப்பா வந்துட்டு அப்பாவோட சித்தத்தை சேர்த்து ஒரு கீழ்ப்படிந்தார். நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக அவர் சரீரம் பிக்கப்பட்டது, நமக்காக அந்த கோர சிலுவையில அவர் ஜீவனையே கொடுத்தார். ஏன் தெரியுங்களா? நம்ம யாரும் நரகத்துக்கு போகக்கூடாது.
நம்ம யாரும் பாவத்துல விழுந்து போய் வா- பாவத்துல வாழக்கூடாது. நம்ம எல்லாம் ஏசப்பா மாதிரி பரிசுத்தமா இருக்கணும். நம்ம எல்லாம் பாவிங்க தெரியுமா? நம்ம பாவிங்களா இருந்த நம்மள மீட்டெடுக்கிறதுக்காக என் பிள்ளைங்க இனிமே பாவத்துல வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல என்ன செய்வாங்க, என்னமோ செய்யறாங்க. பாவத்துக்கு ரத்த பலி கொடுப்பாங்க, அப்படித்தானே? ஆடை வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, ரத்த பலி கொடுப்பாங்க. ஒரே ஒருவர் நம்ம எல்லாரோட பாவத்துக்காக அவர் வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு ரத்தம், கரைபடாத ஒரு ரத்தம், இயேசப்பாவோட ரத்தம். அப்பாவோட சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நமக்காக அவர் ஜீவனையே கொடுத்தாரு. கொடுத்துட்டு மரித்துட்டு மூணாம் நாள் உயிரோடு எழுப்பி நாற்பது நாள் காட்சி அளித்தாரு. நாற்பது நாள் அற்புதங்கள் செஞ்சாங்க. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஏசப்பா செஞ்ச அற்புதத்தை எடுத்து உலகத்துக்கு வந்தாங்க. அவ்வளவு அற்புதம் செஞ்சாங்க. நாற்பதாவது நாள் சொல்றாங்க, மேலாரு நீங்க போய் நீங்க காத்துங்க, ஆவியான அனுப்புற வரைக்கும் நீங்க அங்க காத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் பாருங்க, ஏசப்பா கீழ்ப்படிந்தாரா? ஏசப்பா பின்னால் போனவங்க என்ன செஞ்சாங்க? அவங்களும் கீழ்ப்படிந்தாங்க. எப்படி? நாற்பது நாள் ஏசப்பா காட்சி எடுத்தாரா? அப்ப ஏசப்பா நாற்பதாவது நாள் அப்பா என்ன செஞ்சாங்க? ஏசப்பா பரலோகத்துக்கு கூட்டி போயிட்டாங்க. ஆனா ஏசப்பா என்ன சொல்றாங்க? நான் என் ஆவி ஊத்துற வரைக்கும் நீங்க இங்கே இருங்க, பரிசுத்த ஆவி வர வரைக்கும் இங்கே இருங்கன்னு. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, பத்தாவது நாள் ஊத்துனாரே பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் இறங்குனாரு பாருங்க. எப்படி ஏசப்பா கீழ்ப்படிந்த மாதிரி ஏசப்பா பின்பற்றவங்க கீழ்ப்படியணும். கீழ்ப்படிந்ததுனால பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டாங்களா? அவங்க என்ன செஞ்சாங்க? வந்தாங்க. ஏசப்பா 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 இல்லைன்னா நமக்கு பரலோகம் இல்லைன்னு உங்களுக்கு விளங்குமா நான் சொல்லிட்டு போறேன். ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொருமா பேசுறாங்க. அவங்க போற இடமெல்லாம் ஏசப்பா பத்தி சொல்லிட்டே இருந்தாங்களா? ஏசப்பா பின்பற்றவங்களா பரலோகம் போய் சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி பன்னெண்டு சீஷர்ல ஒருத்தர் வந்து இந்த பூமியில இருக்காரு. யாரு அவர் தெரியுமா? என்னம்மா? தோமா. தோமா ஏசப்பா பின்பற்றி போனாரு. ஆனா இங்க உள்ளவங்க பிடிக்கல பிடிக்கல. நிக்கிறா சென்ட் தாமஸ் மவுண்ட் இருக்குதானே, அங்கெல்லாம் போயிருக்கீங்களா? போயிருக்கீங்க. பாருங்க, அவர் ஏசப்பாக்க அவ்வளவு ஏசப்பாக்க அவர் உயிரை கொடுத்தாரு. ஏசப்பா பின்பற்றவங்க நல்ல காரியங்கள் செய்யணும், நம்ம வாழ்க்கை சாட்சியா மாறணும். இங்க இருக்கிற வரைக்கும் பிறருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். பையன் சொன்னார் பார்த்தீங்களா, எத்தனை எத்தனை தேசத்துக்கு போயிருக்கீங்க? இருபத்தி ஏழு தேசத்துக்கு போயிருக்காங்க.
ஐயா மாத்திரம் அன்னைக்கு ஏசப்பாவோட வார்த்தை கீழ்ப்படியலன்னு சொன்னா இன்னைக்கு ஐயா யாருக்கும் யாருக்குமே தெரியாது, அப்படிதானே? ஐயா கீழ்ப்படிஞ்சதுனால இருபத்தி ஏழு தேசத்துக்கு மாத்திரம் போனதில்லை. எனக்கு தெரியல எத்தனை ஊழியர்கள் கீழே இருக்கிறாங்க, எத்தனை தேசத்தை பத்தி சொன்னார் பார்த்தீங்களா? கீழ்ப்படியல. கர்த்தர் உங்ககிட்ட விரும்புறதெல்லாம் கீழ்ப்படியுது. கீழ்ப்படி ஆயத்தமா இருக்கீங்களா? ஊழியக்காரங்க உங்க உங்க ஐயா சொல்ற நீங்க கேட்டு நடப்பீங்களா? நீங்களும் ஆசீர்வாதமா இருக்கணுமா? உங்க குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணுமா? ஏசப்பான்னு கூப்பிடுங்க. ஏசப்பான்னு கூப்பிடுறீங்களா? நீங்க ஒப்பு கொடுப்போமா ஏசப்பாக்கு? கண்களை மூடுமா? சொல்லுங்க, ஏசப்பா என்ன மன்னிச்சிருங்க, என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க. எங்க இந்த எப்பெல்லாம் நான் கீழ்ப்படியாம இருந்தனோ உங்களை வேதனைப்படுத்திட்டப்பா, என்ன மன்னிச்சிருங்க. இனிமேல் உங்களுக்கும் எனக்கு கொடுத்த என் போதகருக்கும் நான் கீழ்ப்படுகிறேன். உங்க பிள்ளைய சத்தமே கேட்கலையே, உங்க பிள்ளைய நான் வாழ்றேன். என் கை பிடிச்சிங்க ஏசப்பா, உங்களுக்கு கீழ்ப்படிந்து நான் வாழ்றேன். நீங்க என் கை பிடிச்சிங்க ஏசப்பா, அப்பதான் நீங்க என் கை விட மாட்டீங்க. நான் பிடிச்சேன்னா விட்டுருவப்பா. ஏசப்பா எனக்கு நீங்க வேணும், நான் உங்க வழியில நான் நடக்கணும், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. நன்றி ஏசப்பா. ஆமென். நன்றி தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த பிள்ளைங்களோட இருதயம் சுவாமி சின்ன பிள்ளைங்களோட இருதயம் போல இருக்கு நீங்க அறிஞ்சிருக்கீங்க ராஜா. இந்த பிள்ளைங்க நீங்க அதிகமா நேசிக்கிறீங்கப்பா, அதுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. உங்க அன்பு பெரிதா இருப்பதற்காக நன்றி அப்பா. அந்த ஒவ்வொரு பிள்ளைங்களோட வீட்டுக்கு நீங்க வாசம் செய்யுங்கப்பா, நீங்க வாசம் செய்யுங்க அப்பா. அவங்க கிழக்கு திரும்பினாலும் வடக்கு திரும்பினாலும் சுவாமி இயேசுவே சொல்ற அந்த நாவு அந்த இருதயத்தை பிள்ளைங்களுக்கு தாங்கப்பா, நீங்க தாங்கப்பா. இந்த பிள்ளைங்க கடந்து போற பாதை நீங்க அறிஞ்சிருக்கீங்க அப்பா. அவங்க வீட்டுல ஒருபோதும் உணவு குறையாதபடி, அவங்க கூட எங்கேயுமே தண்ணி வடியாதபடி உங்களை காத்து கொள்ளுங்கப்பா. அவங்க ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அவங்க அவங்க அவங்களோட கை பிரயாச ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அந்த பிள்ளைங்களோட வேதனை எடுத்து போட்டுட்டு நல்ல ஒரு வாழ்க்கை நீங்க அவங்களுக்கு தாங்கப்பா. அவங்க கண்ணீர் துடைப்பதற்காக நன்றி. உங்க கீழ்ப்படிந்த ஆவி நீங்க அவங்களுக்குள்ள ஊத்துனதுக்காக நன்றி ஏசப்பா. அவங்களோடு நீங்க பேசிக் கொண்டிருக்கிறதுக்காக நன்றி. இந்த சபைக்கு தலைமை போதகரா இருக்க பிஷப் ஐயா கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இன்னும் ராஜா, இன்னும் ராஜா அவர் ஆசீர்வதிக்கிறாங்க. இன்னும் அநேகர் அவர் மூலியமா நீங்க உங்க ராஜ்யத்தை கொண்டு வந்து சேர்த்ததுக்காக நன்றி. அவருக்கு துணையா இருக்க ஒவ்வொரு பிள்ளையும் நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி அப்பா. உம்மை வாழ்த்தி உம்மை வணங்குகிறோம். உங்க பிரசன்னமாக்கவே போதும் ராஜா. நன்றி இயேசுப்பா. இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானம் விசேஷமாக எங்கள் மத்தியில் வந்த ஆண்டவருடைய வார்த்தையும் உம்முடைய வார்த்தையினாலே துதித்த அருமையான பிள்ளைகளை அவர்கள் எங்கள் தேசத்திலே இருக்கும் வரை எங்கெல்லாம் உம்முடைய வார்த்தைகளை சொல்லுகின்றார்கள் அவர்களோடு இந்த நல்ல நாளிலே எங்களை நீர் அழைத்து எங்களை ஆசீர்வதித்தது கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்தி எங்களை உம்முடைய கரத்திலே கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதா. ஆமென், ஆமென்.